நம்மள ஏன்டா எல்லாரும் இருக்கிறான் நீ ஒரு தடவை கேட்க ஏன் தான் ஏன்டா நாட்டை பத்தாண்டு அஞ்சாண்டு கணக்கு இல்லாத ஊழல் லஞ்சத்துல ஊறி தெளிச்சு மலைய மனதை அள்ளி வித்து கொலை செஞ்சு கொலை சாரா இங்காச்சி வித்து ஏதாவது ஏன் இருக்கா இதையெல்லாம் நாம் வந்து விட்டால் செய்ய முடியாது அதனால் ஒரே நேரத்தில் எதிர்ப்பாண்டா எல்லாரும் ஏன் நீ திராவிடன்னு சொன்னா இருந்திருப்பான் நீ இந்தியன்னு சொன்னா இருந்திருப்பான் நீ என்ன சொல்ல நாங்கள் தமிழர்கள் என்று சொல்ல நீ ஒரு வன்னியன் நீ ஒரு படையாட்சி நீ பறையன் நீ நாடார் கோனார் செட்டியார் தேவர் கவுண்டர் முதலியார் பிள்ளை உடையார் எப்படி சொல்லி இருந்தால் அருமை அருமை சிவன் நல்லா பேசுறான் நான் இந்து நான் இஸ்லாம் நான் கிறிஸ்தவன் ஓகே ஓகே சூப்பர் சூப்பர் புரசீட் ஆனா நீ என்ன பண்ணிட்டா நான் தமிழர் நாங்கள் தமிழர்கள்ட்ட பிரச்சனை